இந்த நாளிலும் நம்ம என்ன தலைப்பில் பார்க்க போறோம்னா, சாந்த குணமுள்ளவர்கள் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். சாந்த குணமுள்ளவர்கள் ஆஹ் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஆவியின் கனியில எட்டாவது கனி தான் இந்த சாந்தம் அப்படிங்கிறது. சாந்தம் அப்படின்னாலே அமைதி அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த அமைதியில் உள்ள குணம் நமக்குள்ள எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவுக்கு செயல்படுகிறது அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த சாந்த குணம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சங்கீதம் இருபத்தி ஐந்து ஒன்பதாம் வசனம். சங்கீதம் இருபத்தி ஐந்து ஒன்பதாம் வசனம். சாந்த குணமுள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி சாந்த குணமுள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த வசனம் சொல்கிறது. அப்போ முதல்ல சாந்த குணமுள்ளவர்களுக்கு வழியை போதிக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ சாந்த குணமுள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி சாந்த குணமுள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார். அப்போ நம்ம என்ன வழியில நடக்கணும்? அநேக நேரம் நம்ம வந்து இந்த வாழ்க்கையில தடுமாறுகிற காரியங்கள் உண்டு. ஸோ என்ன செய்யணும் அப்படிங்கிற ஆஹ் தெரியாத ஒரு சுச்சுவேஷனுக்குள்ள கடந்து போகிறதும் உண்டு. ஸோ எப்பேற்பட்ட சூழ்நிலைக்குள்ள நம்ம இருந்தாலும் நமக்குள்ள அந்த சாந்த குணம் இருந்துச்சு அப்படின்னா, அந்த அமைதியில் உள்ள குணம் இல்லையா, அவங்களுக்கு தமது வழியை என்ன பண்ணுகிறார், போதிக்கிறார் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்கிறது. ஸோ அப்போ நமக்கு வழியை போதிக்கிற தேவனா இருக்கிறாங்க. நம்ம எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு கற்றுக் கொடுக்கிற தகப்பனாக அவர் இருக்கிறார். ஸோ முதலாவது சாந்த குணமுள்ளவர்களுக்கு வழியை போதிக்கிறார். ஸோ அடுத்து நம்ம பார்க்கிறது சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழு ஆறுல நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் சாந்த குணமுள்ளவர்களை உயர்த்துகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இந்த வசனத்துல முதல் ஆஹ் முன்பாகத்துல சொல்லப்பட்டிருக்கிறது கர்த்தர் சாந்த குணமுள்ளவர்களை உயர்த்துகிறார். அப்போ ஆஹ் கர்த்தர் யாரை தான் உயர்த்துகிறார் அப்படின்னு சொன்னா சாந்த குணமுள்ளவர்களை இல்லையா? ஆஹ் இந்த சாந்த குணம் வந்து ஆஹ் குடும்பத்துல நமக்கு வந்து ரொம்ப தேவைப்படுகிற ஒரு கனி தான். ஏன் அப்படின்னு சொன்னா ஆஹ் நமக்கு வந்து கோவப்பட மாதிரி சூழ்நிலைகள் நம்ம குடும்பத்துல நடக்கும், இல்லைன்னா வெளியே நம்ம வேலை பார்க்கிற ஸ்தலத்துல, ஸோ எங்க வேணா நடக்கலாம் இல்லையா? நம்ம பிள்ளைகள் மூலமா நம்ம வந்து கோவப்படுகிற சூழ்நிலை உண்டாகலாம், கணவரால கோவப்படுகிற ஒரு சூழ்நிலை உண்டாகலாம். ஆனா நம்ம எந்த அளவுக்கு சாந்தமா, அதாவது அமைதியா அதை ஹேண்டில் பண்றோம், அதை அமைதியா நம்ம வந்து எப்படி கொண்டு போகிறோம் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ அந்த சாந்த குணத்தை கர்த்தரிடத்துல இருந்து நம்ம என்ன பண்ணணும், பெற்றுக்கொள்ளணும்.
ஸோ அந்த அமைதல் உள்ள குணத்தை எனக்கு கொடுங்க. அதாவது நான் குடும்பத்துல ஆஹ் கோவப்படுற மாதிரி சூழ்நிலைகள் நடந்தாலும் நான் வந்து அந்த இடத்துல சாந்தமா இருக்க எனக்கு ஆஹ் பலன் கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும்போது கர்த்தர் நமக்கு என்ன பண்றாங்க, அந்த குணாதிசயங்களை நமக்கு தந்து ஆசீர்வதிக்கிற தேவன். அப்போ ரெண்டாவது கர்த்தர் சாந்த குணமுள்ளவர்களை என்ன பண்றாரு, உயர்த்துகிறார். முதலாவது வழியை போதிக்கிறார், ரெண்டாவது உயர்த்தி வைத்து ஆசீர்வதிக்கிற தகப்பன். ஸோ அடுத்தது நம்ம பார்க்கிறோம் சங்கீதம் முப்பத்தி ஏழு பதினொன்னுல சொல்லப்பட்டிருக்கு. சங்கீதம் முப்பத்தி ஏழு பதினொன்னுல சாந்த குணமுள்ளவர்களை சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மன மகிழ்ச்சியா இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. ஸோ மிகுந்த சமாதானத்தினால் இல்லையா, மன மகிழ்ச்சியா இருப்பார்கள் அப்படின்னு. அப்போ அந்த அதாவது ஆஹ் நம்ம கோவப்பட்டு நம்ம வந்து டென்ஷன் ஆகி ஆஹ் குடும்பத்துல வந்து ஒரு பிரச்சனை ஒரு கூக்குரல் வரும்போது நம்ம சமாதானத்தை இழக்க நேரிடும், ஒரு மகிழ்ச்சியற்ற ஒரு சூழ்நிலை உண்டாகும் இல்லையா? ஆனா இந்த சாந்த குணத்தை நம்ம வெளிப்படுத்தும் போது அங்க என்ன வராது, பிரச்சனைகள் வராது இல்லையா? அப்போ நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் தேவனிடத்துல என்ன பண்ணணும், கேட்கணும். அதிகாலையில நம்ம ஜெபிக்கும் போது அந்த ஆவியின் கனிகளை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி நானும் வந்து என்ன பண்ணணும், சாந்தமா பதில் சொல்லணும், சாந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும்போது அந்த இடத்துல என்ன உண்டாகுது, மிகுந்த சமாதானமும் ஒரு மன மகிழ்ச்சியும் தேவன் கொடுக்குறாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு காரியம் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் எப்போதும் காணப்படணும் இல்லையா? ஸோ எப்போதும் நம்ம சமாதானத்தோட எப்போதும் நம்ம மன மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த சாந்த குணத்தை என்ன பண்ணணும், தேவனிடத்துல இருந்து நம்ம கேட்டு பெற்றுக்கொள்ளணும். ஸோ அடுத்த ஒரு காரியம் நம்ம பார்க்கிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான் இல்லையா? சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள் அப்படின்னு போட்டிருக்கு. அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள்னு சொல்லி பார்க்கிறோம். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொல்லிருக்கு, பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்லி. இது ஒரு பெரிய ஒரு கிருபை, பெரிய ஒரு பிளெஸ்ஸிங் இல்லையா, பாக்கியவான் அப்படின்னு சொல்றது. அப்போ அது யார் அப்படின்னு சொன்னா சாந்த குணமுள்ளவர்கள். ஸோ சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்கிறது. ஸோ நாலு வசனம் நம்ம பார்த்தோம். நான்கு காரியங்களை கர்த்தர் சாந்த குணமுள்ளவர்களுக்கு கொடுக்கிறார். ஸோ முதலாவது வழியை போதிக்கிறார், ரெண்டாவது அவங்கள உயர்த்துகிறார் சொல்லி பார்த்தோம். நா-, மூன்றாவது மிகுந்த சமாதானத்தை கொடுக்கிறார், நாலாவது அவங்க எப்படிப்பட்டவர்கள், பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம்.
ஸோ இது வந்து ஆஹ் இந்த சாந்த குணம் யாருக்கு இருந்தது அப்படின்னு சொன்னா மோசே அவங்களுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் அறிந்தது அறிந்தது தான் இல்லையா? ஆஹ் எண்ணாகமம் நம்ம வேத பாடம் வாசித்தோம் இல்லையா? எண்ணாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல இருந்து நம்ம பார்த்தோம்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச காரியம்தான். எண்ணாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல இருந்து பார்த்தோம்னா மோசே வந்து அந்த எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீயை வந்து விவாகம் பண்ணினதுனால அங்க வந்து ஒரு விரோதமா பேசுறாங்க. யாரு? ஆரோனும் மிரியாமும். அப்போ கர்த்தர் மோசே கிட்ட மட்டும்தான் பேசுவாங்களா, எங்க கிட்டலாம் பேச மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி அங்க சொல்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஆனா மூன்றாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, மோசையானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாய் இருந்தான் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்கிறது. அப்போ பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மோசே எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்களா? சாந்த குணமுள்ளவர்களா இருந்தான்னு சொல்லி வசனம் சொல்கிறது. இப்போ ஆரோனுக்கும் மிரியாமுக்கும் பயங்கர கோபம், கர்த்தர் உங்ககிட்ட மட்டும்தான் பேசுவாங்களான்ட்டு. ஆனால் நான்காம் வசனத்துல கர்த்தரே மோசேக்காக இறங்கி வந்து வழக்காடுகிறதை நம்ம பார்க்க முடியும். சடுதியிலே கர்த்தர் மோசேயும் ஆரோனையும் மிரியாமையும் நோக்கி, நீங்கள் மூன்று பேரும் ஆசரிப்பு கூடாரத்துக்கு புறப்பட்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அங்கிருந்து ஆஹ் ஆரோனையும் மிரியாமையும் என்ன பண்றாங்க, கூப்பிடுறாங்க. மேகத்தூண்ல இறங்கி கூடார வாசலில் நின்று ஆரோனையும் மிரியாமையும் கூப்பிட்டார். அவர்கள் இருவரும் போனார்கள். அப்போ கர்த்தர் என்ன பண்றாங்க, மோசேயை குறித்து அங்க சொல்றாங்க இல்லையா? மோசே என்பவன் என் வீட்டில் எப்படிப்பட்டவன், உண்மை உள்ளவன் அப்படின்னு சொல்லி ஒரு சாட்சி கொடுக்குறாங்க. அது மாத்திரம் இல்ல, நான் அவனுடன் மறைப்பொருளாக அல்ல முகமுகமாய் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன். அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். இப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு பயம் இல்லாமற் போனது என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ மோசே என்பவன் வந்து மிகுந்த சாந்த குணம் உள்ளவன், வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் அப்படின்னு சொல்லி இங்க போடப்பட்டிருக்கிறது இல்லையா? நீங்க ஆஹ் மோசேயும் ஆரோனும் சாரி ஆரோனும் மிரியாமும் மோசேக்கு விரோதமா என்ன பண்றாங்க, பேசுகிறாங்க. ஆனா மோசே அந்த இடத்துல ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. யார் இறங்கி வந்துட்டா? கர்த்தரே அவங்களுக்காக இறங்கி வந்துட்டாங்க இல்லையா? ஸோ இங்க கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் மூண்டது, அவர் போய்விட்டார் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் மிரியாம் வந்து அந்த வெண் குஷ்டத்தினால பாதிக்கப்படுவாங்க. ஆனா மோசேயோட குணத்தை வந்து நம்ம பதிமூன்றாம் வசனத்துல நம்ம பார்த்தோம்னா தெரியும். பதிமூன்றாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, என் தேவனே அவளை குணமாக்கும் என்று கெஞ்சினான்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ இங்கதான் அவருடைய குணம் வெளிப்படுது இல்லையா? அவங்களுக்கு விரோதமா தான் பேசினாங்க, ஆனா அங்க கோபத்தை மோசே வெளிப்படுத்தவே இல்லை. அங்க சாந்த குணம் மட்டும்தான் என்ன பண்ணுது, வெளிப்படுது. ஸோ இதே சுச்சுவேஷன்ல ஒருவேளை நமக்கு விரோதமா யாராவது பேசியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா நம்ம எப்படிப்பட்டவர்களா இருப்போம் இல்லையா? அவங்களுக்கு ஒரு வேளை ஒரு பனிஷ்மெண்ட்டோ இல்லை ஏதோ ஒரு காரியம் விரோதமா நடந்துச்சு அப்படின்னு சொன்னா, வேணும் வேணும் அன்னைக்கு நம்மள இப்படி பேசுறா தானே அப்படின்னு சொல்லி நம்ம மனசுக்குள்ளேயாவது என்ன பண்ணிடுவோம், நினைச்சிருவோம் இல்லையா? ஒரு செகண்டாவது அது வந்துட்டு போயிரும் இல்லையா? ஆனா மோசே அந்த இடத்துல எப்படி இருக்கிறாங்க, கெஞ்சினான் அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. அவளை குணமாக்கும் என்று கெஞ்சினான் அப்படின்னு சொல்லி தன்னோட சகோதரிக்காக அந்த இடத்துல ஆண்டவரை நோக்கி என்ன பண்றாங்க, கெஞ்சி பிரார்த்திக்கிறாங்க இல்லையா? ஸோ இப்படிப்பட்ட குணாதிசயத்தை தான் தேவன் நம்ம இடத்துல என்ன பண்றாங்க, எதிர்பார்க்கிறாங்க. ஸோ அந்த குணாதிசயம் இன்று நமக்குள்ள இருக்குதா அப்படின்னு சொல்லி இன்று நம்ம சிந்தித்து பார்க்க நம்ம அழைக்கப்படுகிறோம். மோசேக்குள்ள இருந்த அந்த சாந்த குணம் இல்லையா, நம்ம குடும்பத்துல வெளிப்படணும். நம்ம சுற்றிலும் இருக்கப்பட்ட ஜனங்களுக்கு நடுவுல அதை என்ன பண்ணணும், வெளிப்படணும். நம்ம உற்றார் உறவினர்களுக்குள்ள அதை என்ன பண்ணணும், வெளிப்படணும். இவ சாந்த குணம் உள்ளவள். நம்ம அமைதியா இருந்துட்டாலே எங்க பிரச்சனை இல்லை இல்லையா? அவங்க பாட்டுக்கு பேசிட்டு போயிடுவாங்க. ஸோ நமக்காக, அதாவது மோசே அந்த இடத்துல எதுவுமே பேசல, ஆனா கர்த்தரே இறங்கி வருகிறாங்க இல்லையா? ஆஹ் அப்படி அந்த அமைதியில ப-, கண்டு, அதாவது நம்மள நம்ம எவ்வளோ தூரம் அமைதியா போறோம், எவ்வளோ சாந்தமா இருக்கிறா என் பிள்ளை அப்படின்னு சொல்லி கர்த்தர் நமக்காக என்ன பண்றாங்க, வழக்காடுகிற தேவனா இருக்கிறாங்க. ஸோ நம்ம கையில எடுக்கிறத ஆண்டவர் ஒரு நாள் விரும்புகிறது இல்லை, நம்ம பேசுகிறத ஆண்டவர் ஒரு நாளும் விரும்புகிறது இல்லை. நம்ம கோவப்பட்டு திட்டுகிறதுனால ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி நட-, நினைப்போம். ஆனா கர்த்தரே நமக்காக பரிந்து பேசி, கர்த்தரே நமக்காக அந்த இடத்துல ஒரு யுத்தத்தை நடப்பிக்கும் போது அது ஒரு பெரிய ஒரு காரியம் அந்த இடத்துல நடக்கும், ஒரு பெரிய அதிசயம் அந்த இடத்துல நடக்கும் இல்லையா? ஸோ அதற்கு நம்ம என்ன பண்ணுவோம், விட்டு கொடுக்கிறவர்களா இந்த மோசேக்குள்ள காணப்பட்ட அந்த சாந்த குணம் நமக்குள்ளே என்ன பண்ணணும், உண்டாகணும்னு சொல்லி நம்ம எப்பொழுதும் என்ன பண்ணணும், கர்த்தரை நோக்கி நம்ம ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். ஒருவேளை நம்ம குடும்பத்துக்கு குடும்பத்துக்குள்ளேயோ எங்கேயோ நமக்கு விரோதமா ஒரு வேளை பேசிட்டாங்க, நமக்கு விரோதமா ஒரு வேளை செஞ்சுட்டாங்க அப்படின்னா எப்படி ஆஹ் மோசே வந்து கர்த்தரை நோக்கி கெஞ்சினாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும், ஸோ அவங்கள பனிஷ் பண்ணுங்க நல்லா நம்ம என்ன பண்ணணும், என்னை விடுவித்து என்னை காத்தருளுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும்போது கர்த்தர் நிச்சயமாய் நம்ம ஒவ்வொருவருக்கும் என்ன பண்றாங்க, கிருபைகளை கொடுக்கிற தேவனா இருக்கிறாங்க. ஸோ பிலிப்பியர்ல கூட நம்ம பார்க்கிறோம். பிலிப்பியர் நான்கு ஐந்தாம் வசனம் சொல்கிறது, உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக, கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்கிறது.
ஸோ உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக இல்லையா? தெரிந்திருக்குதா அப்படின்னு சொல்லி சிந்தித்து பார்ப்போம். ஸோ நம்மளுடைய சாந்த குணம் எல்லா இடத்துலையும் வெளிப்படுகிறதா, எல்லா மனுஷருக்கும் அது தெரிந்திருக்கிறதா அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நம்ம யோசித்து பார்ப்போம். நம்ம எப்படிப்பட்ட குணாதிசயங்களை நம்ம வெளிப்படுத்துகிற பிள்ளைகளா இருக்கிறோம் இல்லையா? ஸோ எப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ள நம்ம போனாலும் நம்மளுடைய குணாதிசயம் மாறாமல் இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம சிந்தித்து பார்க்க நம்ம அழைக்கப்படுகிறோம். ஸோ எல்லா மனுஷருக்கும் ஆஹ் நம்ம சாந்த குணத்தை நம்ம வெளிப்படுத்துகிற பிள்ளைகளா நம்ம என்ன பண்ணணும், காணப்படணும். ஆஹ் யோனா எழுதின ஆஹ் தீர்க்கதரிசன புஸ்தகத்துல கூட நம்ம பார்க்கிறோம். யோனா நான்காம் அதிகாரத்துல எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு காரியம்தான். ஆஹ் ஆண்டவர் வந்து அழிப்பேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா கடைசியில அவங்க எல்லாரும் மனம் திரும்பினதுக்கு அப்புறம் ஆண்டவர் வந்து அழிக்க மாட்டாங்க இல்லையா? ஆஹ் இது இது கேட்ட யோனாக்கு வந்து ரொம்ப கடும் கோபம் உண்டாயிற்று அப்படின்னு சொல்லி வசனம் போடப்பட்டிருக்கிறது. ஆஹ் யோனா நான்கு ரெண்டுல கர்த்தருடைய குணாதிசயம் அதுல இருக்கு. கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ கர்த்தாவே, நான் என் தேசத்துல இருக்கும் போதே நான் இதை சொல்லவில்லையா? இது நிமித்தமே நான் முன்னமே தர்ஷீசுக்கு ஓடி போனேன். நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர், தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமான தேவன் என்று அறிவேன். ஸோ இங்க நம்மளுடைய தேவனை பற்றி போடப்பட்டிருக்கிறது வெறும் சாந்தம் இல்லை, நீடிய சாந்தம் உள்ளவர் இல்லையா? நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் உள்ளவர் அப்படின்னு சொல்லி, நீங்க தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவன் என்று சொல்லி ஏற்கனவே அறிஞ்சிருந்ததுனால தான் நான் எங்க ஓடி போனேன், தர்ஷீசுக்கு போனேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன் அப்படின்னா ஆஹ் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவர்களுடைய கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லி இருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாது இருந்தார். நான்கு ஒண்ணுல யோனாவுக்கு இது மிகவும் விசனமாய் இருந்தது, அவன் கடும் கோபம் கொண்டு அப்படின்னு சொல்லி வசனம் சொல்கிறது இல்லையா? ஸோ அந்த செய்வேன் அப்படின்னு சொன்னா அந்த தீங்கை கர்த்தர் செய்யாம விட்டதுனால யாருக்கு கோபம் வருது? கடும் கோபம், வெறும் கோபம் இல்லை, கடும் கோபம் கொண்டு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அப்போ மூன்றாம் வசனத்துல அவர் சொல்றாரு, என் பிராணனை எடுத்துக்கோங்க அப்படி. இப்பொழுதும் கர்த்தாவே, என் பிராணனை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளும், நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமா இருக்கும் என்றார். அதற்கு கர்த்தர், நீ எரிச்சலா இருக்கிறது நல்லதோ அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ இங்க சாந்த குணத்துக்கு பதில் என்னது வெளிப்படுது அப்படின்னு சொன்னா கடும் கோபம் வெளிப்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஸோ கர்த்தர் எப்படிப்பட்டவரா இருக்கிறாரு? நீடிய சாந்தமும் இரக்கமும் மன உருக்கமும் உள்ள தேவன் சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆனா இங்கே யோனாவுக்கு கடும் கோபம். யார் மேல? கர்த்தர் மேல. ஸோ இவர் அந்த செய்ய செய்வேன்னு சொன்னதை செய்யலைன்னு சொல்லி கோபம். இதே காரியம் ஒருவேளை நம்மளுடைய வாழ்க்கையில கர்த்தர் மேல நம்ம எவ்வளோ கோவப்பட்டிருப்போம் இல்லையா? ஆஹ் எனக்கு செய்வேன்னு சொல்லிட்டு நீங்க செய்யாம விட்டுட்டீங்க, எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறீங்க ஆனா அதை நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லி நான் இனி வந்து ஆஹ் அந்த வேதத்தை நான் படிக்க போறதில்ல, உம்முடைய ஆலயத்துக்கு நான் போக போறதில்ல அப்படின்னு சொல்லி கர்த்தர்கிட்ட நம்ம எவ்வளோ ஆஹ் கோவப்பட்டு பேசியிருந்திருப்போம் இல்லையா? ஸோ அதெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணணும், யோசித்து பார்க்கணும். ஸோ நம்ம எந்த இடத்துல ஆண்டவர் வந்து நமக்கு தீங்கு செய்கிற தேவன் அல்ல. கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையில எதை செய்தாலும் அது நன்மையாகவே அவர் செய்கிறார் இல்லையா? நம்மளுடைய வாழ்க்கையில அவரு ஆஹ் பொறுமையா, நீடிய பொறுமையா இருந்து எல்லாவற்றையும் அவரை நடத்துகிற தேவனா இருக்கிறாங்க. ஸோ அவருக்காக ஒரு வேளை நம்ம காத்திருந்து காத்திருந்து ஒரு வேளை சோர்ந்து போய் நம்ம என்ன பண்ணலாம், உடைந்த உள்ளத்தோட நம்ம வந்து அநேக நேரம் ஆண்டவர்கிட்ட நம்ம புலம்பி தள்ளியிருப்போம் இல்லையா? கோவப்பட்டிருப்போம். எனக்கு எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்துச்சு, எனக்கு மட்டும் ஏன் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன பண்ணியிருப்போம், கடும் கோபத்தை வெளிப்படுத்தியிருப்போம் இல்லையா? ஸோ இப்படிப்பட்டவர்களாய் நம்ம இருக்கிறதுக்கு தேவன் விரும்பலை. ஸோ அவருடைய பிள்ளைகளாகிய நாம அவர் எப்படி சாந்த குணம் உள்ளவராய் இருந்தாரோ ஸோ அதே சாந்த குணம் உள்ளவர்களாய் நம்மளும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறாங்க. ஸோ அதேதான் மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தின் முன் பாகத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப நம் நமக்குள்ளேயும் என்ன இருக்கணும், அவருடைய சாயல்ல உண்டாக்கப்பட்ட நம்ம, அவருடைய பிள்ளைகளாக தெரிந்தெடுத்து வைத்திருக்கிற நம்ம எப்படிப்பட்டவர்களா இருக்கணும், சாந்தமும் மனத்தாழ்மையும் நமக்குள்ள கட்டாயம் என்ன பண்ணணும், வரணும். ஸோ ஒரு குடும்ப ஸ்திரீகளாக கர்த்தர் நம்மளை வைத்திருக்கிறாங்க. ஸோ நமக்கு நிச்சயமாய் அந்த சாந்த குணம் என்ன பண்ணணும், கட்டாயம் இருக்கணும். ஸோ நம்ம வந்து கோபப்பட்டோ எரிச்சல் படுகிறதுனாலையோ ஒன்றும் நடக்க போகிறது இல்லை இல்லையா? ஸோ அந்த சாந்தமும் அமைதியில் உள்ள குணம், அந்த இருதயத்தில் மறைந்திருக்கிற குணம் எனக்குள்ள என்ன பண்ணணும், எப்போதும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும், தேவனிடத்துல எப்பொழுதும் நம்ம கேட்கிறவர்களாக நம்ம இருக்கணும். ஸோ எந்த சுச்சுவேஷனில் நம்ம கடந்து போனாலும் சரி, நம்மளுடைய அமைதலான குணத்தை நம்ம என்ன பண்ணணும், எப்பொழுதும் நம்ம வெளிப்படுத்தணும். ஸோ அதை அநேகருக்கு தெரியணும், அதாவது அநேகர் பார்க்கணும், அந்த குணாதிசயத்தை என்ன பண்ணணும், பார்க்கணும். இவ எவ்வளோ அமைதியாக இருக்கா, நம்ம நம்ம வந்து பொறுமையாக போக போக அவங்களுக்கே என்ன வந்துடும், எப்படி நம்ம இவ்வளோ பேசுகிறோம் அவளை, ஆனால் எதுவுமே பேச மாட்டேங்காங்களே அப்படின்னு சொல்லி அவங்களே ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிடுவாங்க, தேவனை கிட்டி சேருவதற்கான ஒரு வாய்ப்பு கூட உருவாகும். ஸோ நம்ம அப்படிப்பட்ட பிள்ளைகளாய் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தேவன் என்ன பண்றாங்க, விரும்புகிறாங்க. ஸோ நம்ம கையில ஆஹ் கையில நம்ம நம்மளே எல்லாவற்றையும் செய்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம வழக்காடாதபடிக்கு வழக்காடுகிற தேவனுடைய கருத்துக்குள்ளாக நம்ம ஒப்பு கொடுக்கும்போது, நீங்க பார்த்துக்கோங்க இயேசுப்பா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லும்போது எல்லாவற்றையும் அறிந்த தேவன் நம்மளை என்ன பண்ணுவாங்க, அழகாய் நம்மளை வழி நடத்துகிற தேவனா இருக்கிறாங்க. ஸோ இந்த ஆஹ் கோப குணமோ எரிச்சலின் குணமோ நமக்குள்ள என்ன வரக்கூடாது, உண்டாகக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் சமூகத்துல என்ன பண்ணணும், நம்ம காத்திருந்து ஜெபித்து இந்த குணாதிசயத்தை நம்ம என்ன பண்ணணும், பெற்றுக்கொள்ளணும். ஸோ இதுதான் நம்ம இன்றைக்கு பார்த்த ஒரு காரியம், சாந்த குணம். அந்த சாந்த குணத்தை கர்த்தரிடத்திலிருந்து நம்ம கேட்டு பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் அப்படிப்பட்டவர்களுக்கு வழியை போதிக்கிறார், நம்மளை உயர்த்துகிறார், மிகுந்த சமாதானத்தை கட்டளையிடுகிறார். நம்ம எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம், பாக்கியவான்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கர்த்தர் நமக்கும் தந்தருள்வாராக. உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. ஸோ எல்லா மனுஷருக்கும் அது தெரிந்திருக்க அந்த குணாதிசயங்களை நம்ம வெளிப்படுத்துகிற பிள்ளைகளாய் நம்ம காணப்படுவோம்.